சிவபெருமான் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்ரன், தாரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று அசுரர்களும் பல அற்புத சக்திகள் பெற்றனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கினார்கள். இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை உண்டானது. தங்களது இக்கட்டான சூழலை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காக்கும்படி வேண்டினார். அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளுக்கும் போர்க்கலை பயிற்சி அளித்தனர். பிறகு ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி வந்து தன் ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்க ஒருவரும் இணைந்து ஒருவராக மாறின. ஆறு குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கிணைந்து தோன்றிய முருகப்பெருமான் பல கலைகளையும் சிறந்து விளங்கினார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபொழுது பழனியில் ஆண்டி கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞானவேல் கொடுத்தார் அன்னை பார்வதி தேவி. அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினமாகும். அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார். அந்த அசுரவதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். மற்ற முருகன் கோவிலை காட்டிலும் தைப்பூசம் விழாவானது பழனி முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நன்னாளை நோக்கி முருகன் பக்தர்கள் மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு சென்று முருகனை தரிசிப்பது வழக்கம்.